நீ ஊன்னு சொன்னீங்கன்னா நான் பிளான் பண்ணிடுவேன், சரியா?
அண்ணா, நாம தானே பேட்டிங்க, வாண்ணா.
ஆ, அதை வரேன்டா. ஏ, ஒரு 5 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ண, நான் வந்துடுறேன் வந்துடுறேன். கிரிக்கெட்டுனா பந்து ஸ்பீடாக போடுவாங்களா?
நீங்கள் தொடர்பு கொள்பவர் பிஸியாக உள்ளார். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அவர் பிஸியாக உள்ளார். உங்கள் முயற்சி தோல்வியடைந்து விட்டது. அவர் பிஸியாக உள்ளார்.
தம்பி, இங்கே வாடா வாடா. ஏய், இங்கே வாடா, வெற்றி வாடா, இங்க வா.
சொன்னா.
இது என் ஆளுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்டா. இப்போ ஃபோன் பண்ணால் பிஸி பிஸின்னு வருது, என்னன்னு தெரியல. ஒரு ஃபோன் பண்ணு, நான் சொல்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணு.
ஃபோன் எடுத்துட்டு வரலண்ணா.
ஆ?
ஃபோன் எடுத்துட்டு வரல.
அதுக்கே ஏன்டா ஏன்டா இப்படி முழிக்கிறா? டேய் கார்த்தி, நீ ஒரு ஃபோன் பண்ணுறா.
என்கிட்ட ரீசார்ஜே இல்லைண்ணா.
ஆ?
செல்லு ரீசார்ஜ் இல்லைண்ணா.
அதே ஏன் பதட்டமாக சொல்கிறா? ஏய் வெற்றி, நீ பண்ணு.
நம்பர் சொல்லுண்ணா.
63.
63.
79.
79.
ஆ.
ஆ ஆ, நம்பர்.
ஆ, போடு.
ரிங் போகுதுண்ணா, ரிங் போகுது.
ரிங்கு போகுதா?
ஆ.
எனக்கு ஏன் ஃபோனில் பண்ண போகவே இல்லை, பிஸி பிஸின்னு வந்து.
அப்போ பிளாக் பண்ணியிருப்பாங்கண்ணே.
பிளாக்கா? எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். டேய் தம்பி.
Flashback.
என்ன அந்த ஆளு இங்கே ஃபோனை வச்சுட்டு போயிட்டா, ஃபோன் அடிக்கடி வந்துட்டே இருக்குது. ஹலோ.
ஹலோ.
ஹலோ, யாரு?
அவர் முரளி இல்லைங்களா?
முரளி அவர் விளையாண்டுட்டு இருக்காரு. நீங்கள் யாரு?
நான் அவருடைய லவர் பேசுகிறேன்.
ஓ, பிரியாவா? ஃப்ரீயா இருக்க டைம்ல உங்களை பத்தி என்கிட்ட நிறைய டைம் பேசியிருக்காருங்க.
பிரியாவா?
ஆ.
என் பேர் ரம்யா.
ரம்யாவா?
யாரு பிரியா யாரு?
எங்க அவர் வந்தோடனே கூப்பிடுறாங்க நான்.
ஹலோ, சொல்றீங்க.
என்ன அந்த ஆள் செல்லு இங்கே வச்சுட்டு போயிட்டாரு, இத்தனை ஃபோன் வந்துட்டு இருக்கு. ஹலோ.
ஹலோ, அவர் முரளி இருக்காருங்களா?
அவரு விளையாண்டுட்டு இருக்காருங்க. நீங்க?
நான் அவருடைய லவர் பேசுகிறேன்.
ஓ, ஆதினி தானே நீங்க? உங்களை பத்தி நிறைய வாட்டி சொல்லியிருக்காருங்க.
ஆதினியா? என் பேர் ரம்யாங்க. என்ன அவர் பிரியாங்கிறாரு, நீங்க ஆதினிங்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. என்ன சொல்றீங்க?
என்ன இருந்தாலும் இத்தனை பேர்த்திட்ட பேசிட்டு இருக்கான்.
ஹலோ, எத்தனை பேர்ட்ட பேசுறாரு?
ஐயோ,
சொல்லுங்க. ஐயோ.
ஐயோ போச்சு, என்ன நடக்க போதோ.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
பிஸி பிஸின்னு வருது. ஏய்! அம்மா.